GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Maharashtra மாநிலம் மும்பை நகரத்திற்கு அருகிலுள்ள மீரா பயந்தர் பகுதியில் 100 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய டபுள் டக்கர் மேம்பாலம் மும்பை மெட்ரோ லைன் 9 திட்டத்தின் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்டது. இது 4 வழி பாதையாக தொடங்கி திடீரென 2 வழி பாதையாக குறுகும் வடிவமைப்பால் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி, இது என்ன டிசைன், பிளான் போடும்போது இன்ஜினியர் தூங்கிவிட்டாரா அல்லது எப்படி கட்ட வேண்டும் என்பதையே மறந்துவிட்டாரா என்று இணையவாசிகளால் கிண்டலுக்கும் கேலிகளுக்கும் உள்ளாக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலத்தின் இந்த வடிவமைப்பால் போக்குவரத்து நெரிசல், விபத்து உள்ளிட்டவைகள் ஏற்படக்கூடும் என்று பொதுமக்களும் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இதுகுறித்து மும்பை மாநகர மேம்பாட்டு ஆணையம் அளித்துள்ள விளக்கத்தில், மேம்பாலம் திட்டமிடப்படி கட்டப்பட்டுள்ளது, இதில் எந்த டிசைன் குறைபாடும் இல்லை. தற்போதுள்ள சாலை அகல வரம்புகள், மெட்ரோ தூண்கள் மற்றும் நில இடப்பற்றாக்குறை காரணமாக பயந்தர் ஈஸ்ட் நோக்கி 2 வழி சாலைகள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் பயந்தர் வெஸ்ட் நோக்கி கூடுதல் 2 வழி சாலைகள் சேர்க்கப்படும் வகையில் விரிவாக்கத்திற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வழித்தடத்தின் குறுக்கே உள்ள ரயில் தடத்தை கடந்து மேம்பாலத்தை நீட்டிக்கும் போது இந்த சிக்கல் சரியாகிவிடும் என்று விளக்கம் அளித்துள்ளது. இருப்பினும் இந்த விளக்கத்தை ஏற்க மறுத்து சமூக ஆர்வலர் அஞ்சலி தாமானியா கடுமையாக விமர்சித்துள்ளார். ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டு டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் சைரஸ் மிஸ்திரியின் இறப்பிற்கு பாலத்தின் தவறான வடிவமைப்பின் காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் தற்போது MMRDA மீண்டும் அதே தவறை செய்துள்ளது என்று எச்சரித்துள்ளார். அதே போல இந்த விவகாரத்தில் கண்டனம் தெரிவித்துள்ள வழக்கறிஞர் கிருஷ்ணா குப்தா, அதிகாரிகள் பொதுமக்களின் உயிர்களுடன் விளையாடுகின்றனர். தரமற்ற பணிகளுக்காக காத்திருப்பு பட்டியலில் இருந்த நிறுவனம்தான் இப்போது மீண்டும் இந்த பணியை மேற்கொண்டுள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மீரா பயந்தர் மேம்பாலம் பிப்ரவரி மாதத்தில் திறக்கப்பட உள்ள நிலையில் அதன் வடிவமைப்பு தற்போது பெரும் சர்ச்சையையும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. இதுபோன்ற சர்ச்சை மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் ஐஷ்பாக் பகுதியில் ஏற்பட்டது. அங்கு ரயில் மேம்பாலம் கிட்டத்தட்ட 90 டிகிரி திருப்பத்துடன் கட்டப்பட்டது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதால் அம்மாநில அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்தது. தலைமை பொறியாளர் உள்பட 7 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். கட்டுமான நிறுவனமும் வடிவமைப்பு ஆலோசகரும் பிளாக் லிஸ்டில் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.